Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கத்திரிக்காய் பிரியர்களுக்காக ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் பிரியாணி 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு இப்போ நான் செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதில் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாம் சேர்த்து பொரியவும் ஒரு பெரிய வெங்காயம், நான் சின்ன பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், ஏன்னா ஒரு டம்ளர் அரிசினே. பாருங்கள், அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும், நல்லா வதக்கணும், ப்ரௌன் கலருக்கு வரணும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வறுபடவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சட்டுன்னு வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயை இந்த மாதிரி நான் நாலாக கீறி வச்சுருக்கேன். உள்ளே புழு பூச்சி இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி அப்புறமேலுக்கு சேர்த்துக்கலாம், ஏன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ சின்ன ஸ்பூனால் நான் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வெந்து போகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதுவும் கத்திரிக்காய் நீங்கள் காராத கத்திரிக்காய் போடணும். நல்லா பிஞ்சு காயாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிளறி கொடுத்துட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்கு வேற நான் உப்பு சேர்த்தேன் இல்லையா, அதனால் பார்த்து சேர்த்துக்கங்க. டேஸ்ட்டு பண்ணி கூட நீங்கள் கூட குறையா சேர்த்துக்கலாம். இப்போ நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலேயே நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், 20 நிமிஷம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா லைட்டாக கிளறி கொடுத்துக்குருவோம். அந்த கத்திரிக்காய் உடையாத அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் சந்தையில் வீரமாக வாங்கிட்டு வந்துச்சு. ரொம்ப கறி மாதிரி இருந்துச்சு அந்த கத்திரிக்காய். அதனால தான் இன்றைக்கி நான் சரி பிரியாணியாக போட்டுடலாம்ட்டு நான் செய்கிறேன். இப்போ மூடி போட்டு விசில் போட்டுருவோம். ஆவி வந்த பின்னாடி நீங்கள் போடுங்க. போட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 7 நிமிஷம் இல்லாட்டி ஒரு விசில் விடுங்க. பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் பிரியாணியை பாருங்களேன், சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே தண்ணி இன்னும் இல்லாமல், அதே டயத்தில் அரிசியும் உடையாமல், கத்திரிக்காயும் பிஞ்சு போகாமல் சூப்பராக ஜம்முன்னு கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.